ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. மார்கழி மாதம் என்றாலே பெருமாள் வழிபாட்டிற்கும் சிவ வழிபாட்டிற்கும் மிகவும் உகந்த மாதமாகும். உலக புகழ்பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோவிலில் மார்கழி மாதத்தின் சிகர நிகழ்ச்சி ஆருத்ரா தரிசனமாகும். அக்னி வடிவமான சிவபெருமானை குளிர்விக்க குளிர்ச்சி மிகுந்த மார்கழி திருநாளில் ஆறு வகை அபிஷேகங்கள் செய்யப்படுகின்றன. ஆருத்ரா தரிசனம் அன்று களியும் ஏழு கறி கூட்டும் செய்யும் வழக்கம் எப்படி வந்தது அறிவோமா? காவேரி பூம்பட்டினத்தில் வாழ்ந்து வந்த பட்டினத்தாரிடம் கணக்கு பிள்ளையாக வேலையை பார்த்து வந்தவர் சேந்தனார். பட்டினத்தார் துறவரம் மேற்கொண்டவுடன் அவரிடம் இருந்த அனைத்து சொத்துக்களையும் சேந்தனார் ஏழை எளியவர்களுக்கு கொடுத்துவிட்டார். பின்னர் சேந்தனார் சிதம்பரம் வந்து அங்கு விறகு வெட்டி விற்று வாழ்க்கையை நடத்தி வந்தார். விறகுகள் விற்பதின் மூலம் கிடைக்கும் பணத்தில் தினமும் ஒரு சிவனடியாருக்கு ஒரு வேளை உணவளித்த பின்பே தான் உண்பதினை வழக்கமாக கொண்டிருந்தார். சிவனடியார்களை சிவவடிவமாகவே கண்ட அவர் அவர்களுக்கு உணவளிப்பதை சிவனுக்கு நிவேதனம் செய்வதாக எண்ணிக்கொள்வார். ஒரு நாள் நல்ல மழை பெய்தது. மழை பெய்ததினால் வெட்டிய விறகெல்லாம் ஈரமாகி விட்டது. அதை விற்க முடியாமல் போனதினால் கையில் பணமில்லை. அதனால் மனைவியிடம் வீட்டு செலவிற்கு பணம் கொடுக்க இயலவில்லை. இப்போது யாரேனும் சிவனடியார் வழக்கம்போல் தாம் உணவளிப்போம் என்ற நம்பிக்கையோடு தம் வீடு தேடி வந்தால் என்ன செய்வது என்று கவலை கொண்டார். காசில்லாததினால் அவர் மனைவி வீட்டிலிருந்த அரிசி மாவையும் வெல்லத்தினையும் சேர்த்து களி செய்தார். வீட்டில் மிகுதி இருந்த ஏழு காய்களில் கூட்டு செய்து சிவனடியாருக்காக காத்திருந்தனர். மழையின் காரணமாக சிவனடியார் ஒருவரும் வரவில்லை. சிவனடியாருக்கு உணவளிக்காமல் எவ்வாறு உண்பது என்று இருவரும் கவலையுடன் சிவசிவா என்று ஜபித்தவாறு இருந்தனர்.
சிவன் தன் பக்தியின் பசியோடு இருப்பதனை அறிந்தும் சிவனே என்றிருக்க முடியுமா? சிவன் சிவனடியாராக ஒப்பனை பூண்டார். ஒப்பனை செய்து கொண்டு பழக்கப்பட்ட நடன கலைஞருக்கு வேடம் புனைவது எளிதுதானே. நீங்கள் ஓ உண்மையான சிவனடியார் போலவே தென்படுகிறீர்கள் என பார்வதி சான்றளிக்க சேந்தனார் இல்லம் நோக்கி சென்றார் பிட்சாடனாக. மெய்யெல்லாம் திருநீறு பூசி கையில் திருவோடி தாங்கி நிற்கும் சிவனடியாரை பார்த்து உளங்குளிர்ந்தார். அவரின் தெய்வீக பொலிவினை கண்ட மனமகிழ்ந்தார் சேந்தனார். தலை சற்று ஈரமாக இருக்கிறதே, மழையில் நனைந்தீர்களோ? தோட்டிக்கல்ல துண்டு தரவா என்று அன்போடு கேட்டார் சேந்தனார். சிவன் தலையினில் மறைந்து கொண்டிருந்த கங்கை மனதிற்குள் நகைத்து கொண்டார். எம் தலை எப்போதும் ஈரமாகத்தான் இருக்கும், துவட்டினாலும் ஈரம் போகாது என சிரித்தார். உங்கள் முகம் பூரண சந்திரன் போல் இருக்கிறது என்று புகழ்ந்து கைகூப்பினார் சேந்தனார். நான் பிறை சந்திரனை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவேன். உங்களின் உயரத்தையும் உங்கள் உடல் வலிமையையும் பார்த்தால் நீங்கள் பெரும் சக்தி உடையவர் என்று தோன்றுகிறது என்றார் சேந்தனார். நான் சக்தி உடையவன் என்பது உண்மைதான் என்றார் சிவனடியார். இல்லத்தின் உள்ளே வாருங்கள், எளிய உணவு சமைத்திருக்கிறேன், களி உணவுதான், தாங்கள் அருள் கூர்ந்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பணிவோடு கூறினார். அதற்கென்ன, எந்த உணவையும் நாம் ஏற்போம். உணவின் பின் உள்ள அன்பைத்தான் நாம் பார்ப்போம். களி அமுதினை ரசித்து உண்டார் சிவனடியார். நீவிரணித்த அமுது மிகவும் சுவையாக உள்ளது. என் அடுத்த வேளை உணவிற்கும் களியினை கட்டித் தருமாறு சேந்தனாரின் மனைவியிடம் கேட்டு வாங்கிக் கொண்டார். தங்களுக்கென களி எதையும் மீதம் வைக்காமல் அனைத்தையும் சிவனடியாருக்கு கட்டி கொடுத்தனர். சிவனடியார் அவர்களிடம் விடைபெற்று இல்லத்தின் வெளியே வந்து நடந்து செல்வது போல் போக்கு காட்டி பின் மறைந்தார். மறுநாள் காலை தில்லைவாழ் அந்தணர்கள் சிதம்பரம் கோயில் கருவறையை திறந்தார்கள். என்ன ஆச்சரியம்! பூட்டியிருந்த கருவறையில் களியும் கூட்டும் சிதறி கிடப்பதினை பார்த்தனர். உடனே கருவறையில் களி சிதறி கிடப்பதனை ஓடோடி போய் அரசனிடம் தெரிவித்தனர். இந்நிலையில் சோழ மன்னர் கண்டராதித்தர் தினசரி செய்யும் சிவபூஜையில் சிவபெருமானின் திருப்பாத சலங்கை ஒலிப்பது கேட்பது வழக்கம். ஆனால் அன்றிரவு சேந்தனாரின் வீட்டுக்கு களி உண்ணச் சென்றதினால் கண்டராதித்த சோழனின் சிவபூஜையில் நடராஜனின் திருப்பாத சலங்கை ஒலி கேட்கவில்லை. இதனால் மனம் நொந்த மன்னர் தன்னுடைய சிவ வழிபாட்டில் ஏதேனும் குறை உள்ளதோ என்று கலங்கியவாறு உறங்கச் சென்றார்.
மன்னரின் கனவில் வந்த நடராஜ பெருமாள், சிவஞான செல்வரே, வருந்த வேண்டாம். இன்றிரவு யாம் சேந்தனாரின் இல்லத்திற்கு களி உண்ண சென்றோம். அதனால்தான் உங்களுடைய சிவபூஜையில் சிலம்பு ஒலிக்கவில்லை. நாளைய தேர் திருவிழாவில் சேந்தனாரை நீ காண்பாயாக என்று சொல்லிவிட்டு சென்றார். அதை நினைத்து அகமகிழ்ந்த மன்னர், ஆகா, என்ன அற்புதம்! சேந்தனாரின் அன்பே தூய அன்பு என்று எண்ணியவாறே அயர்ந்து தூங்கிவிட்டார். மறுநாள் இச்செய்தியினை கேட்டதும் நடராஜ பெருமாள்தான் சேந்தனாரின் வீட்டுக்கு களி உண்ண சென்றிருந்ததை அனைவருக்கும் தெரியப்படுத்தினார். அரசர் உடனே சேந்தனாரை கண்டுபிடிக்குமாறு அமைச்சருக்கு உத்தரவிட்டார். ஆனால் சேந்தனாரோ தில்லையில் நடைபெற்ற நடராஜ பெருமானின் தேர் திருவிழாவுக்கு சென்றுவிட்டார். எம்பெருமான் நடராஜ பெருமாளை தேரில் அமர்த்தியவுடன் அரசர் உட்பட அனைவரும் தேரை வடம்பிடித்து இழுத்தனர். ஆனால் மழையின் காரணமாக சேற்றில் தேர் சக்கரம் அழுந்தியதனால் தேர் நகராமல் அடம்பிடித்தது. அச்சமயத்தில் அசரீரி ஒலித்தது. சேந்தனே, நாம் தேரை மேலே செலுத்த வேண்டுமானால் என் மேல் பல்லாண்டு பாடு என பணித்தது. அந்த குரல் அங்கிருந்த சேந்தனாரோ ஒன்றும் அறியாத நான் எப்படி பாடுவேன் என்று நடராஜரை துதித்தார். எம்பெருமானும் அவருக்கு அருள் புரிய சேந்தனார் இறைவன் அருளால் மன்னுகத்தில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல என்று தொடங்கி பல்லாண்டு கூறுதுமே என்று முடித்து பதிமூணு பாடல்கள் பாடினார். உடனே தேர் அசைந்தோடி தானாகவே சுற்றி வந்து நிலைத்து நின்றது. இதனைக் கண்ட மன்னரும் தில்லைவாழ் அந்தணர்களும் சேந்தனாரின் கால்களில் விழுந்து வணங்கினர். அரசரும் தனது கனவில் இறைவன் வந்ததினை சேந்தனாருக்கு தெரிவித்தார். சேந்தனாரின் விழிகளில் பக்தி கண்ணீர் பெருகியது. சேந்தனார் வீட்டிற்கு நடராஜ பெருமான் களிவுண்ணச் சென்ற அந்த நாள் சிவபெருமானின் நட்சத்திரமான திருவாதிரை நாள். இன்றைக்கும் திருவாதிரை நாளில் நடராஜ பெருமானுக்கு களி படைக்கப்படுவதனால் திருவாதிரை களி என்று அழைக்கப்படுகிறது. களியுண்ட சிவனுக்கு நாமும் திருவாதிரை திருநாளில் களி படைத்து அவன் அருள் பெறுவோம். அண்டம் பகிரண்டமாய் குலுங்கி நின்ற போதிலே ஆடி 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 வந்தாய் மன்றிலே தில்லை மன்றிலே. தட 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 தடவென தாளகதி ஓசையில் உரிமை தாளகதி ஓசையில் தாம் தருகிட தீம் தத்தலாங்கு தருகிட தீம் என்ற தாளகதி ஓசையில் அண்டமெல்லாம் குலுங்கிடவே ஆடி வந்தாய் மன்றிலே தில்லை மன்றிலே. ஓம் ஓம் அனலே நமச்சிவாயம், அறிவே நமச்சிவாயம், கனலே நமச்சிவாயம், காற்றே நமச்சிவாயம். ஓம் ஓம்.